திருவாசகம் முப்பது திருக்கழுக்குன்றம் பதிகம். திருச்சிற்றம்பலம். பிணக்கு இலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கு இலாததோர் இன்பம் மேவரும் துன்பம் ஏதுடைத்த எம்பிரான். பிணக்கு இலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கு இலாததோர் இன்பமே வரும் துன்பம் ஏதுடைத்த எம்பிரான். உனக்கு இலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கு இலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. உனக்கு இலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கு இலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கணக்கு இலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனே உனை சார்ந்திலேன். பிட்டு நேர்பட மண் சுமந்த பெரும் துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனே உன்னை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய எம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய எம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் என்னை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பூணுனது ஓர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் ஓனாதது ஓர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பூணுனதது ஓர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் ஓனாதது ஓர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேணுனத பெருந்துறை பெரும் பே தோணி பற்றி உகைத்தலும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பேணோனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கோலமேனி வராகமே குணம் ஆம்பெருந்துறை கொண்டலே சீலம் ஏதும் அருந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. கோலமேனி வராகமே குணம் ஆம்பெருந்துறை கொண்டலே சீலம் ஏதும் அருந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பேதம் இல்லாததோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய். பேதம் இல்லது ஓர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முன்னம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாம் எனக்கு காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாம் எனக்கு காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. இயக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கம் ஆயது ஓர் மும்மல பழ வல்வினைக்குள் அழுந்தவும். இயக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கம் ஆயது ஓர் மும்மல பழ வல்வினைக்குள்ளழுந்தவும். தூய்க்கு அறுத்து என்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்து ஏனை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. தூய்க்கு அறுத்து என்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தேனை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கயக்க வைத்து அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. அயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. திருச்சிற்றம்பலம்.